ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இது நேத்தி வந்து வண்டியை வந்து புக் மட்டும்தான் செஞ்சுட்டு வந்திருந்தோம். இன்றைக்கி வந்து வண்டி டெலிவரிக்கு போயிருந்தோம். வண்டி எடுத்தாச்சு. எடுத்துட்டு ஷோரூம்லேருந்து நேராக எடுத்துகிட்டு வந்தோடனையும் நாங்கள் கோயிலுக்கு நேராக வந்துட்டோம். நேராக கோயிலுக்கு வந்து பார்த்தா அப்போ தான் கோயிலை வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்ததுனால கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நாங்கள் கோயில் உள்ளார கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இங்கே வந்து ஓவராலாக எல்லா சாமியுமே இருந்தாங்க. மதுரை வீரன், கருப்புசாமி, எல்லா சாமியுமே இருந்தாங்க. ஆஞ்சநேயர், எல்லா சாமியுமே. ஒரே கோயிலில் இத்தனை சாமிகள் இருந்தது. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லா சாமியும் நாங்கள் வந்து ஒவ்வொன்றா சாமி கும்பிட்டுட்டு அப்புறமே க்ளீன் பண்ணி முடித்தோன்னையும் எங்களை வந்து அர்ச்சனை தட்டு வாங்கிட்டு வர சொன்னாங்க. அதுக்கு வந்து அர்ச்சனை தட்டுக்கு வந்து 300 ரூபாங்க. இந்த விநாயகர் பேர் வந்து கருணை விநாயகர். அப்புறம் எங்களுக்காண்டி ஸ்பெஷலாக பூஜை பண்ணி, எனக்கு பிடிச்ச சாமி ஆஞ்சநேயர். அப்புறம் நாங்கள் சாமி கும்பிட்டுட்டோம். அப்புறமே வண்டிக்கு வந்து ஐயர் வந்து பூஜை பண்ணிவிட்டு அதுக்கு வந்து பூ போட்டு எல்லாமே வச்சுட்டாரு. நம்ம வந்து ஏதோ ஒரு வாகனம் எடுத்தோம்னா நம்ம கண்டிப்பாக கோயிலுக்கு போய் அங்கே வந்து நம்மளோட வண்டியோட சாவியை கொடுத்து பூஜை பண்ணிவிட்டு வந்து ஓட்டினா நம்மளுக்கு நல்லது நடக்கும், எந்த ஒரு ஆபத்தும் நடக்காது அப்படிங்கிறது நம்மளோட நம்பிக்கை.
சும்மா லைட்டா ஸ்டார்ட் பண்ணுங்க இங்க வரைக்கும்.
அதே மாதிரி நாங்கள் எல்லாமே செஞ்சிட்டோம். சாமி கும்பிட்டு முடித்த உடனே வண்டியில் வந்து என் ஹஸ்பண்டும் என் தங்கச்சியோட ஹஸ்பண்டும் வண்டியில் வந்துட்டாங்க. எங்களுக்கு ஆட்டோ புக் பண்ணிட்டாங்க. நாங்கள் நேராக வீட்டுக்கு போயிட்டோம். இந்த கோயில் வந்து ரொம்ப புதுசாகவே இருந்துச்சு. சென்னையில் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மக்களே.